பிஜேபி வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒழித்து கட்ட வேண்டும் முடிவு கட்டி கொண்டிருக்கிறது. ஆனாலும் யானை சின்னத்தை அதே பிஎஸ்பி பாமகவிடம் பறித்து இன்றைக்கு மாம்பழம் அந்த சின்னத்தை வச்சிருக்கிறாங்க. விஜய் அவர்கள் தெரியாமல் பயன்படுத்தி இருக்கிறார்.
இல்ல, அவங்க விஜய் வந்து இரண்டு யானை தானே பயன்படுத்திருக்காங்க, அவங்க வந்து ஒரு யானை தானே.
மஞ்சள் என்பது வந்து தொடக்கத்துக்கான ஒரு வழி. தொடக்கம் மஞ்சள் போட்ட பிறகுதான் அப்போ வந்து சிக்னலே பாஸ் ஆகும்.
உறுதிமொழிதான்.
சாதி மதமற்ற சமத்துவம் படைப்புன்னு சொல்லியிருக்கிறாரு.
சரி, எதிர்காலத்தில் VCKவுடன் விஜய் கட்சி திமுகவில் இன்னும் அடிமைத்தனமாய் இருக்கலாம் சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்களா? ஏன் அங்கிருந்து வெளியில வரமாட்டீங்களா?
நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன சொல்றீங்க?
தலித்தை முதலமைச்சராய் ஆக்குவேன் என்று விஜய் சொன்னார்னா அவரை வந்து மாற்று சாதியினர் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா?
அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கும் போது பெரிய மாஸ், விஜய்க்கு வர மாசை விட பெரிய மாசு இருந்துச்சு. குறிப்பிட்ட இந்த சமூகம் தான் நாடக காதல் செய்யுது. காதலுக்கு பேரு நாடக காதல்னு வச்சு ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. உறங்குறதுக்கான ஒரு குடிசை தான் போட்டு வச்சுக்கிறேன். அந்த குடிசையை கொத்தி கொளுத்தி தான் நீங்கள் இடஒதுக்கீடு கேட்பீங்க. அவர் ஒழுக்கமாகிறார், இவர் ஒழுக்கமாகிறார், இவர் அதை பற்றி எனக்கு I don't care. நான் என்னவா இருக்கிறேன்? தாய் வயிற்று தான் பால் குடித்தார்களா இல்லை வேறு ஏதாவது விலங்கு வயிற்றில் பால் குடித்தார்களா தெரியல.
திராவிட கட்சிகள் ஆண்டக்கூடிய இந்த தமிழகத்துல ஏன் ஒரு தலித்துக்கு வந்து ஒரே ஒரு மந்திரி மட்டும் தராங்க?
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய செய்தி தொடர்பாளர் தூக்கா பகலவன் அவர் வந்திருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்கீங்க, மகிழ்ச்சி.
நன்றி.
இன்றைக்கு எல்லாம் எதிர்பார்த்த ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய விஜய் அவர்களுடைய கொடி அறிமுகம், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியிருப்பது அளவற்ற மகிழ்ச்சி தருகிறது. எல்லோரும் விரும்பக்கூடிய மாற்றத்தை தருவதற்கு கட்சி தொடங்கி இருக்கிறார் என்பது தெரியல, நீங்க தான் சொல்லியிருக்கிறீங்க. அப்படி எல்லோரும் கட்சி தொடங்குகிற போது மாற்றத்தை நோக்கி தான் பயணப்படுறாங்க. அவங்க பயண போக்கில் என்னவா இருக்கிறாங்கிறத நம்ம பிறகுதான் பார்க்கணும். அவருடைய கொள்கை, அவருடைய இதெல்லாம் கொஞ்சம் ஏதோ ஒரு சொல்லி முழக்கம் எழுப்பி அவங்க வந்து சொல்லி உறுதிமொழி ஏற்றிருக்கிறாங்க. அந்த உறுதிமொழியை உறுதியாக கடைபிடித்தால் நன்றாக இருக்கும். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்திருப்பதை விடுதலை சிறுத்தைகள் வரவேற்கிறது. அது எங்கள் தலைவரும் சொல்லியிருக்கிறார். நேற்றைய செய்தியாளர் சந்திப்பில் கூட வந்து அவர் வந்து சினிமா துறையில் அவர் நீர்த்து போய் வரவில்லை. இப்போ கூட அவருக்கு 250 கோடி ரூபாய் வருமானத்தை இழந்து தான் இங்கே வராரு. அவருக்கு பீக்கில் தான் இருக்காரு.
சரி, அவர் வந்து என்ன வரவேற்பு இதோட அவரும் அதே கொள்கை தான்.
சறுக்கில் இல்லை.
பாபா சாஹேப் அம்பேத்கருடைய படத்தை இடம்பெற்றிருக்கு, பெரியாருடைய படம் இடம்பெற்றிருக்கு, காமராஜருடைய படமும் இடம்பெற்றிருக்கு. ஸோ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்ல வராரு, ஆட்களை வந்து கையில் எடுக்கணும் அப்படின்னு தானே விரும்புறாரு.
இல்லை இல்லை, இது மாதிரி வந்து எல்லோருமே பயன்படுத்துறாங்க. பிஜேபி வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒழித்து காட்ட வேண்டும் முடிவு கட்டி கொண்டிருக்கிறது. ஆனாலும் அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவிக்கிறார்கள், பூ தூவுகிறார்கள், அம்பேத்கர் சட்ட புத்தகத்தை மோடி அவர் தொட்டு வணங்குகிறார். ஆனாலும் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றம் நிகழ்த்த வேண்டும், இந்தியாவுடைய அரசு சட்டத்தை மொத்தமாக ஒழிக்கணும்னு திட்டமிடுறாங்க. அதனால அம்பேத்கர் சொல்லிட்டாங்க அப்படின்றதுனால இந்த கட்சி இப்படி இருக்கும் அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
சரி
தொடக்கத்திலே சொல்லதுதான், காலப்போக்கில் தான் அதையெல்லாம் பார்க்க முடியும். இப்பொழுதே எல்லாவற்றுக்கும் நம்ம விடை சொல்ல முடியாது.
சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, கட்சி அறிமுகப்படுத்த சில மணி நேரத்துல வந்து பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் கட்சியில இருந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. எப்படி வந்து நாங்க பயன்படுத்தக்கூடிய அந்த யானையை வந்து இவர் எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஆரம்பித்த 10 நிமிடத்திலே வந்து ஒரு எதிர்ப்பை அவர் சந்திச்சிருக்காரு. இது தவறா இல்லையா?
அதாவது
இல்ல இது ஒரு மிரட்டலா பாக்குறீங்களா?
1983ல பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய போது அவர்கள் தேர்தலில் முதல் முதலாக நின்ற சின்னம் யானை சின்னம். யானை சின்னத்தை அதே பிஎஸ்பி பாமகவிடம் பறித்து இன்றைக்கு மாம்பழம் அந்த சின்னத்தை வச்சிருக்கிறாங்க. அவங்க 1976லயே வந்து யானை சின்ன சிம்பிள் வந்து தேர்தல் ஆணையத்தில் இது யாருக்கும் அங்கீகரிக்கப்படாது, இது பிஜேபிக்கு பிஎஸ்பிக்கு தான் என்பதை உறுதிப்படுத்தி தேர்தல் ஆணையத்தை பெற்றிருக்கிறாங்க. நாங்கள் உறுதி பெற்றிருப்பதை விஜய் அவர்கள் தெரியாமல் பயன்படுத்தி இருக்கிறார்.
இல்ல, அவங்க விஜய் வந்து 2 யானை தானே பயன்படுத்திருக்காங்க, அவங்க வந்து ஒரு யானை தானே.
அப்படி இல்லை, அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
நீங்க இரண்டு யானைன்னு நீங்க போட மாட்டீங்களா? யானைன்னு தான் போடுவீங்க. இரண்டு யானை அப்படின்னு சின்ன இல்லை, அவங்க அதாவது சின்னமாக தான் வரிவாங்க.
யானை சின்னம்னு அவர் சொல்லலையே.
அதை காலப்போக்கில் அதை சின்னமாக தான் சொல்லுவாங்க. இப்போ உதயசூரியன் இருக்கு, உதயசூரியத்தை ஒரு ரவுண்டு போட்டு
அவர் அந்த இதுல என்னன்னா 3 இது வாகை மலர் வச்சிருக்காரு, 2 யானைகள் வச்சிருக்காரு, ஏதோ ஒரு மெசேஜ் சொல்றாருல.
இல்லை இல்லை, நம்ம என்ன சொல்றோம்னா ஒருத்தர் ஒருத்தர் பயன்படுத்துறாங்க, இன்னொருத்தர் ஒருத்தர் அதே சின்னத்தை பயன்படுத்தும் போது முரண் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே போயிடலாமன்ற நான்.
சரி, இன்னொரு ஒரு உங்களுக்குள்ள ஏதாவது என்ன ஒரு சகோதரன் கிட்ட பேசும்போது விஜயுடைய ஒரிஜினல் கட்சி வந்து ப்ளூ இருந்தது, அந்த நீல நிறம் இருந்தது.
ஓகே,
அது இந்த பிரதான ஒரு கட்சியை வந்து அறிமுகப்படுத்தும் போது நீளத்துக்கு ஏன் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல?
அதெல்லாம் வந்து அவங்க விருப்பம். அவங்க மஞ்சள் என்பது வந்து மங்களகரமாக இருக்கணும்னு நினைக்கிறதா இருக்கும். அவர் இப்போதான் கட்சி தொடங்குறாரு, என் கட்சி மங்களகரமாக வரணும்னு நினைப்பாரு. இப்போ நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் வந்து நீல வண்ணத்தை வைத்திருப்பதற்கு காரணம் வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய நீலம். நீலம்ன்றது சமத்துவம்.
அதே சமத்துவம் முடிஞ்ச அம்பேத்கருடைய படம் தானே இவரும் வச்சிருக்காரு.
அதுதான் சொல்றேன், இது வந்து மங்களகரமான்றாங்க. மங்களகரம்ன்றது எல்லாருக்கும் ஒன்று தானே. மஞ்சள் என்பது வந்து தொடக்கத்துக்கான ஒரு வழி, தொடக்கம். மஞ்சள் போட்ட பிறகுதான் அப்போ வந்து சிக்னலே பாஸ் ஆகிறோம். மஞ்சள் போட்டுட்டு அடுத்தது கிரீன் போகிறோம்.
சரி, விஜய் இது வரைக்கும் வந்து தன்னுடைய கொள்கை என்னன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அறிவிக்கல.
இன்னைக்கு தான் சொன்னாருல்ல,
இல்ல, ஒரு கொள்கை, அதாவது கட்சியுடைய கொள்கை வந்து விரிவா எதுவும் சொல்லல சார்.
இன்னைக்கு உறுதிமொழி சொன்னார்ல, சாதி மதமற்ற சமத்துவம் படைப்புன்னு சொல்லியிருக்கிறாரு.
உறுதிமொழிதான். சரி, எதிர்காலத்தில் VCKவுடன் விஜய் கட்சி கூட்டணி அமைக்கிறதுக்கான அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு கூட்டணி அமைக்கிறதுக்கான பாதைகள் ஏதாவது வித்திடுவாரா?
அதாவது கூட்டணி வந்து கொள்கை சார்ந்து சில கூட்டணிகள் அமையும், வாக்காளர்களை சார்ந்து ஒரு கூட்டணி அமையும். நமக்கு தேர்தலில் மாற்றம் நிகழ வேண்டும் என்று நினைக்கிற போது நிச்சயமாக வாக்காளர் தான் முதன்மையாக நமக்கு தேவைப்படுவாங்க.
திமுகவில் இன்னும் அடிமைத்தனமாய் இருக்கலாம் சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்களா? ஏன் அங்கிருந்து வெளியில வரமாட்டீங்களா?
நான் என்ன சொல்ல, நீங்க என்ன சொல்றீங்க?
சொல்லுங்க.
திமுக விஜயோடு நாங்கள் கூட்டணி போக மாட்டோம் நான் சொல்லவே இல்லையே, நான் அப்படி சொல்லவே இல்லையே. அதுதான் சொல்றேன், மாற்றம் எப்போதும் நிகழலாம், அது எப்படி வேண்டுமானாலும். விடுதலை சிறுத்தை கொள்கை நான் கேட்டால் கொண்ட கொள்கையில் உறுதியை காட்டுவோம், கொள்கை சிதையாமல் உத்தியை மாற்றுவோம். எங்களுடைய கொள்கை கோட்பாடு அப்படியே இருக்கும். அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி எந்த கணக்கு, அரசியல் கணக்கு எது சரியா இருக்கு, இப்போ இந்த இடத்துக்கு போனா இது கரெக்டா இருக்குமா, இந்த இடத்துக்கு போனா இது கரெக்டா இருக்குமா, அந்த கணக்கு மட்டுமே நாங்கள் முன்னிறுத்தி தான் அரசியல் பதிவோம்.
எல்லாருடைய கனவு என்னன்னா ஒரு தலித் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சரி. உங்களுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்ப காலத்துல வந்து ஒரு தலித்தை தான் முதலமைச்சர் ஆக்கணும். என் அண்ணனுடைய கனவா அப்படிதான் இருக்கலாம், திருமாவளவன் கனவா இருந்தாலும் சரி, ஐயா மருத்துவருடைய கனவா இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து இந்த கனவை விஜய் நிறைவேற்றினால் அதை நீங்கள் வரவேற்பீர்களா இல்லையா?
நிச்சயமாக வரவேற்போம், 100% வரவேற்போம்.
அதாவது அப்படி ஒரு யுக்தியை அவர் வெளிப்படையாக சொல்லலாம். சொல்லுவதற்கான முயற்சி உங்களை போன்ற பத்திரிகையாளர் தான் போய் கேட்டு அவர் என்ன சொல்றது கேட்டு சொன்னீங்கன்னா அது இன்னும் மகிழ்ச்சி அடையும். ஆமா, அப்படி வரட்டும்.
ஒரு தலித்தை முதலமைச்சராய் ஆக்குவேன் என்று விஜய் சொன்னார்னா அவரை வந்து மாற்று சாதியினர் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா?
அப்ப மாற்று சாதி ஏற்றுக்கொள்ள மனநிலை இல்லை என்று சொன்னால் அங்க சாதி அடக்குமுறை தானே மேலோங்கி நிற்குது.
அவர் கட்சி வளர்க்க முடியாதுல. தலித்து தலைவர் என்று சொல்லக்கூடிய திருமாவளவன் கூட வந்து ஒரு 10 MLA சீட்டுகள் வந்து போராடி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை, திமுகவில் வந்து அடிமைத்தனமா இருந்து 4-3 பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அடிமையாக தானே நினைக்கிறாங்க திமுக.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, நான் இப்போ இங்க திமுகவுடைய யார
கேட்க சீட்டு கேட்கும் பொழுது
யார் அடிப்படை நினைக்கிறாங்கன்னு கேட்கிறேன்.
விசிகாவுடையதான் அவங்க எது வேணா கொடுத்து. இப்ப சரி, எத்தனை இன்றைக்கு வந்து வலிமையான ஒரு மாநாடு கண்டீர்கள். லட்சக்கணக்கான மக்கள் யாரும் எதிர்பார்க்காத இந்தியா முழுவதும் பேசப்பட்ட ஒரு மாநாடு தேர்தலுக்கு முன்பாக. ஆனால் தேர்தலில் வந்து அவர்கள் கொடுத்ததுதான் நீங்கள் பெற முடியுது, கேட்டு பெற முடியலையே, அதுக்கு காரணம் என்ன?
இது வந்து அதாவது இது மாதிரி எங்களை ஊதி பெருக்கி எடுத்து பலூன் மாதிரி உடச்சி விடுறதுக்கு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அப்படி இருக்கிறீங்க இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு.
இல்ல, அது நிதர்சனம் தானே. அது கூட்டங்கள் கூடியது.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, இருங்க, எங்களுக்கு யாரெல்லாம் வந்து இல்ல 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 நான் இல்ல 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 நான் என்ன சொல்றேன், நான் அதுக்குதான் பதில் சொல்றேன்.
இன்றைக்கு வந்து எந்த கட்சி வந்து வர வேண்டும் என்று தீர்மானிக்கிற இடத்துல வந்து VCK இருக்கா இல்லையா? நான் கேட்கிற ஒரே கேள்வி, எந்த கட்சி இந்த ஆட்சியில் அமர வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய இடத்துல VCK இருக்கா இல்லையா?
அதுக்குதான் இல்ல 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 அதுக்குதான் நான் பதில் சொல்றேன். VCK இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்ல, அதுல மாற்று கருத்து இல்ல.
அப்ப ஏன் தைரியமா வந்து இறங்கலாம்ல?
இல்ல இல்ல இல்ல, அப்படி தைரியமா இருன்னு சொல்லாதீங்க.
அன்றைக்கு அவர் வெளியில வந்து
நடைமுறை சூழல் இங்க வந்து நடைமுறை சூழல் என்ன பாருங்க, இங்க வந்து ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபாய் கேட்கறாங்க. எங்களால் 1000 ரூபாய் கொடுக்க முடியாது. நாங்க அந்த இடத்துல இல்லை. நான் ஆளுங்கட்சியை வந்து 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றுல நாங்கள் வந்து மாறி மாறி கட்சி வந்து ஆட்சிக்கு வந்து அந்த ஆட்சியில நாங்கள் இருந்து பல கோடி சம்பாதிச்சு வச்சு உங்களுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுக்குற இடத்துக்கு நாங்கள் இருந்தால் இங்க பணம் தான் தீர்மானிக்குது. இப்போ இருக்கிற தேர்தலை வாக்காளர்களை இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்றாங்க. அதிமுக எத்தனை லட்சம் வாக்காளர்களை பர்ச்சேஸ் பண்ணணும், திமுக எத்தனை லட்சம் வாக்காளர்களை பர்ச்சேஸ் பண்ணணும், அங்க இருக்கிற கேண்டிடேட் வேட்பாளர் வந்து எவ்வளவு பேர் பர்ச்சேஸ் பண்ணணும், இப்படி பர்ச்சேஸ் தான் நடக்குது. இப்போ ஷேர் மார்க்கெட்டிங் தான் நடக்குது. இப்போ மார்க்கெட்டிங் திமுகவோ அதிமுகவோ வந்து இன்னைக்கு அவங்க கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களை நம்பாம யாரோ ஒரு பிரைவேட்ல இருக்கிற ஒரு ஆளை வச்சு எங்கெங்க ஓட்டு எப்படி எப்படி இருக்கு பாருங்க, என்னென்ன பிளான் இருக்கு சொல்லுங்கன்னு ஏன் சொல்றாங்க? அப்ப அவங்க கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலாளர் நம்பிக்கை இல்லையா? அப்போ இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் மாதிரி தேர்தலும் இருக்கு. அந்த ஷேர் மார்க்கெட் ஹோல்டரா நாங்க இருக்கிறோமே தவிர அந்த முதலாளித்துவ தன்மையோட நாங்க இல்லை. அப்போ எங்களுக்கு அந்த அதிகாரத்தை நுகருவதற்கான வாய்ப்பு இல்லைன்றதுதான் உண்மை.
ஏன் சீமான் வந்து நிக்கலையா தைரியமா? அவர் என்ன இந்த மார்க்கெட்டை நம்பியா நிக்கிறாரு?
சீமான் வந்து அதாவது சீமான் வந்து பாருங்க, நீங்க சீமான் வந்து தெருவில் தானே என்ன பேசிட்டு இருக்கணும்.
சீமான் வந்து நிக்கலையா?
சட்டப்பேரவையில அவை குறிப்புல அவருடைய பேச்சு இடம்பெறாது.
அது காற்றில் பறக்கணும். அவர் என்ன பேசியிருந்தாலும் சரி, 100% சரியாக பேசியிருந்தாலும் அது காற்றோடு காற்றாய் போய்விடும். நாங்கள் தவறாக பேசியிருந்தாலும் எங்களுடைய அவை குறிப்பில் சட்டப்பேரவையில் இருக்குது. நீங்க எத்தனை வருஷம் போய் பார்த்தாலும் அதை நீங்க எடுத்து பார்க்கலாம். சீமான் அவர்கள் பேசியதை உங்களுக்கு அவை குறிப்பு அவங்க தான் பாதுகாத்து வச்சிருக்கணும். அவங்க தான் சொல்ல இப்ப பேசினாரு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் நீங்க என்னைக்கு எந்த காலம் வந்தாலும் நீங்க எடுத்து பார்க்கலாம். விடுதலை சிறுத்தை என்ன பேசியிருக்கிறாங்க, இந்த மக்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறாங்க, என்ன கருத்துல முன் வச்சுக்கிறாங்க, அவங்க பேசியதை மக்களுக்காக என்ன நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க, என்ன சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அப்படின்றது அவை குறிப்பில் இருக்கு. இப்போ நாடாளுமன்றத்திலே இருக்கு, எங்களுக்கு சட்டமன்றத்திலே இருக்குது.
அதிகாரம்
அதிகார மையம் என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுது நாற்காலி. அந்த நாற்காலி very shaking power political important அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ நீங்க ஒரு முக்கியத்துவம் அரசியலுக்கு கொடுக்கணும்னா நீங்க சட்டப்பேரவையிலேயோ நாடாளுமன்றத்துக்குள்ளே போனாதான் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்குமே தவிர, நீங்க வந்து சினிமா டைலாக் மாதிரி வெளியில பேசிக்கிட்டு இருந்தா அது சினிமா டைலாக்கா தான் இருக்கும், அதுல மாற்றம் வராது. இப்போ இங்க மாற்றம் நிகழ்ந்தது. அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கும் போது பெரிய மாஸ், விஜய்க்கு வர மாசை விட பெரிய மாசு இருந்துச்சு. அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக கூட வந்தாரு. அதன் பிறகு இப்ப எங்க இருக்கிறாரு அவரு? அண்ணன் வந்து இல்லை, அவரு நம்ம பிழை சொல்லலை. அவருடைய அரசியல் என்ன வாக்குச்சு, அவரை உயர்த்தி பிடிச்சுச்சா? இங்க இருக்க மக்கள் உயர்த்தி பிடித்தார்களா? குறிப்பா இந்த பத்திரிகை அவரை தூக்கி பிடிச்சதா? அவரை கோமாளியை தான் கட்டுச்சு. அதுவே அவருடைய மரணத்துக்கு மிகப்பெரிய இழப்பு.
அவரை கோமாளியாக காட்டுவதற்கு சில காரணங்கள் இருக்கு. பத்திரிகையாளர்களை மதிக்காதவர்களை எப்படி காட்ட முடியும்?
அதாவது பத்திரிகையாளர்கள் வந்து நாகரிகமா கேள்வி கேட்டா இல்ல இல்ல, அதாவதுங்க அவரு எப்படி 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 எப்படி
காரி துப்புனவரை வந்து மதிக்க சொல்றீங்களா? ரூபா நோட்டை வீசியவரை மதிக்க சொல்றீங்களா? இறந்தவரை நாங்க விமர்சனம் பண்ணல. பத்திரிகையாளரை அவர் மதிச்சாரா?
அதாருங்க, நான் என்ன கேட்கிறேன்னா, நான் என்ன கேட்கிறேன்னா, நான் இந்த பாருங்க, நீங்க இப்ப வரைக்கும் இல்ல இல்ல இப்ப நான் பத்திரிகையாளர் குறைத்து மதிப்பீடு சொல்லல.
எவ்வளவு நீங்க உச்சத்தில் இருக்கிறதால சரி, இறந்தவரை நம்ம விமர்சனம் பண்ண தேவையில்ல, அது நடந்து முடிஞ்சிருச்சு. அதே பாணியில தான் வந்து
இப்ப வரைக்கும் பத்திரிகையாளர்கள் தெளிவான நபர்கிட்ட யாராவது போய் மைக் நீட்டிருக்காங்களா? வைய போறவங்ககிட்ட கேட்கறது, அவன் சொல்றதை கேட்டு எடுத்து அதை ஹெட்லைன்ஸா போடுறது, இந்த அப்படியே கரெக்டா பர்ஃபெக்டா சொல்லக்கூடிய ஒரு செய்தியை புறக்கணிக்கிறது. அப்போ ஒரு அந்த ஒரு ஒரு விவரம் தெரியாத
அது இல்ல இல்ல அது பத்திரிகையாளர் மேல வந்து குறையில்லை. அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து ஒவ்வொரு தொலைக்காட்சி இருக்கு. VCKக்கு வந்து வெளிச்சம் டிவி, திமுகவுக்கு தெரியும் உங்களுக்கு வந்து கலைஞர் டிவி, சன் டிவி, மக்கள் டிவி வந்து ராமதாஸ் ஐயாக்கு.
சார் நான் என்ன சொல்றேன்னா, இந்த பாருங்க, இந்த பாருங்க,
ஒவ்வொரு கட்சி முன்னணியில ஒவ்வொரு தொலைக்காட்சி இருக்கும்போது ஒரு பத்திரிகையாளர் எப்படி சுதந்திரமா எப்படி கேள்வி கேட்க முடியும்?
அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அப்ப நீங்க என்ன, அப்ப நீங்க என்ன இல்ல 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 அப்ப நீங்க என்ன இல்ல அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, பத்திரிகையுடைய ஜனநாயகம் செத்து போச்சு.
நான் கேட்கிறேன், எப்படி கேள்வி கேட்க முடியும்? நீங்க கேக்குறீங்களா, பொத்தாம் பொதுவா கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க இருங்க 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 வர அவங்க இருங்க சொல்றேன்.
ஜனநாயகம் சாகவில்லை, பத்திரிகையாளர்கள் யாருடைய பிடியில் இருக்கு?
இல்ல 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 அது அதை தான் நீங்க சொல்றதா சொல்றேன் நான்.
அரசியல்வாதிகள் பிடியில் தான் இருக்குன்னு சொல்றோம் நாங்க.
நீங்க அதை சொல்றதா நீங்க சொல்றதா சொல்றேன். ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு தொலைக்காட்சி இருக்கு, ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு இல்ல தமிழகத்துல தான், எல்லாம் இந்தியா முழுக்க இருக்கு, இந்தியா முழுக்க இருக்கு, தமிழ்நாட்டுல இல்லை, இந்தியா முழுக்க இருக்கு.
தமிழகத்தில், இந்தியா முழுக்க நம்ம தமிழகத்துல தான் நம்ம பேசுறோம்.
இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, ஆந்திராவில் பாருங்க, அவர் எல்லாருக்கும் அவங்க தனித்தனியா தொலைக்காட்சி வச்சிருக்கிறாங்க.
ஆமா, அவருக்கு எல்லாருக்குமே இருக்கு.
நீங்க வந்து கர்நாடகாவில் பாருங்க, கர்நாடகாவில் தனியா இருக்கு, கேரளத்துல பாருங்க, கேரளா தனியா இருக்கு, எல்லா கட்சிக்கும் இருக்கு.
ஆமா,
ஆனா அப்ப என்னன்னு சொன்னா இங்க செய்தி வந்து முறையாக இல்லை என்று உங்க மூலமாக தெரியுது. இப்போ செய்தியாளர்கள் பேனாவை பார்த்தாலும் அஞ்சு நடிங்க மக்கள் தான். காவல்துறையை பார்த்து குற்றவாளிகள் அஞ்சிருக்கலாம். செய்தியாளர்களுடைய பேனா மையை பார்த்து இங்க இருக்கிற பணக்கார வர்க்கம் அச்சப்பட்டுதான் இல்லையா? ஏன் இன்னைக்கு அது இல்லை? ஏன் அங்க எங்க போச்சு?
அதுதான் இதனுடைய காரணங்கள். இதுதான் ஒரே இதுல வந்து ஒரு சிக்கி கொண்டு இருப்பதுதான்.
அதுதான்
அரசியல் தலைவர்களிடம் வந்து சிக்கி கொண்டு இருப்பதுதான். ஜனநாயகம் என்பது அவங்க கையில இருக்கு.
பாருங்க, ஜனநாயகத்தை நம்ம ஒரே ஒரு ஜனநாயக,
இப்போ ஒரு குறிப்பிட்ட எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி நடத்தக்கூடிய தொலைக்காட்சியில வந்து ஆளுங்கட்சி பத்தி குறை சொல்வார்கள். அவர்கள் வந்து மக்கள் பிரச்சனைகள் ஒரு அக்கறை இல்லை. ஆளுங்கட்சி நடத்தக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கட்சிக்காரர் என்ன பண்ணாங்க அதை தான் பேசுவாங்க. இன்னைக்கு அப்படிதான் போயிடுச்சு. அதை நம்ம அந்த டாபிக் விட்டுருவோம், அடுத்ததுக்கு போவோம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்னன்னா, பாட்டாளி மக்கள் வன்னியர்களும் தலித்துகளும் இணைந்து அரசியல் ஈடுபட்டால் நிச்சயமாக வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு என்னன்னா ஒரு நம்ம ஏற்கனவே வந்து அண்ணன் திருமாவளவன் எடுத்த மருத்துவரோடு இருக்கும்போது அண்ணன் திருமாவளவன் எடுத்த ஸ்டாண்டு இப்ப அவருடைய மகன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் எடுத்திருக்காரு. உங்களுடைய பார்வையில நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அன்புமணிக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சூரியன் கண்ணு கெட்ட பேர் சூரிய நமஸ்காரம் இருங்க.
ஒரு தலித் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அதாவது சர்க்கரைன்னு சொல்லிட்டா வாய் இனிக்காது, பாவற்காயின்னு சொன்னாலும் வாய் கசக்காது. அதுக்கு நடைமுறை சாத்தியம் இருக்குல்ல, அந்த நடைமுறை சாத்தியத்தை உங்களுடைய கொள்கை அஜெண்டா எல்லாமே நீங்க தொடங்கும் போது 1983 தொடங்கும் போது அந்த அஜெண்டா வச்சுங்க கரெக்ட். அதே 83 84 நீங்க வந்து இடஒதுக்கீடு போராட்டம் நடத்தும் போது இடஒதுக்கீடு போராட்டம் உங்க மக்களுக்கு தேவை, அதில் மாற்று கருத்தில் விடுதலை சிறுத்தைகள் வரவு இருக்கிறது. சேரி வாழ் மக்களுடைய குடிசையை கொளுத்தித்தான் தீக்கரையாக்கித்தான் நாங்கள் இடஒதுக்கீடு பண்றது என்ன ஒரு சரியானது ஒண்ணு. இப்போ சமீபத்துல நீங்க அனைத்து சாதியினரையும் ஒரு கூட்டமைப்புன்னு ஒண்ணு உருவாக்கி குறிப்பா பட்டியல் சமூகத்தை மட்டுமே எதிர்க்க வேண்டும் என்று அது ஒரு மாவட்டம் தோறும் மாநாடு நடத்துறீங்க. அதுலயும் குறிப்பா வந்து ஒரு இயல்பா நடக்கிற காதலை கூட குறிப்பிட்ட இந்த சமூகம் தான் நாடக காதல் செய்யுது. காதலுக்கு பேரு நாடக காதல்னு வச்சு ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அவர்கள். அப்போ இப்போ எப்படி நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி இது மாதிரி சொன்னதுனால மிகப்பெரிய ஆணவ படுகொலைகள் இங்கு நடந்து இருக்கிறது. சாதிய வன்மம் இப்போதும் கக்குகிறார்கள். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா நீங்க தான், வேற யாருமே கிடையாது. அப்போ இப்போ வந்து நீங்க என்ன சொல்றீங்க, தலித் மக்களும் வன்னிய மக்களும் ஒரே உழைக்கிற சமூகம், இப்போது ரெண்டு பேரும் ஒன்னா இணைந்தால் இந்த ஆட்சி, இதற்கு மாற்று கருத்தே இல்லை, அதை வரவேற்க வேண்டிய செய்தி தான். ஆனா நீங்க என்னவா இருந்தீங்க?
அந்த வகுடு அப்படியே இருக்குது எங்களுக்கு. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் நாவினால் சுட்டவிட ஆறாதேன்னு சொன்னாங்க. நீங்க சொல்லி வச்சுக்கிறது ஒண்ணு ஒண்ணு அப்படி இப்படி இருக்கு. இப்ப இதுக்கு யார் பதில் சொல்லுவா? நான் இந்த அன்புமணியை பார்த்து கேட்கிறேன், தலித்துகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போட்டால் நாங்கள் பட்டியல் சமூகத்தை முதலமைச்சராக்குவேன்னு சொல்றாரு. ஏன் இப்படி சொல்லக்கூடாது? நாங்கள் வன்னியர் சமூக மக்கள் எல்லாம் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஓட்டு போடுறோம், அவர் திருமாவளவன் முதலமைச்சராக வரட்டும் அப்படின்னு ஏன் சொல்லல? விடுதலை அவர் கூட எங்க தலைவர் கூட சொல்ல வேணாம், விடுதலை சிறுத்தைகள் ஒருத்தர் முதலமைச்சராக வரட்டும். நாங்க வரவேற்கிறோம்.
பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அவங்க என்ன முதல் முதல்ல வந்து ஒரு தலித் தலைவரை மத்திய அமைச்சரா வந்து அழகு பார்த்தவங்க அந்த கட்சி தான்.
சரி,
தெரியும், தலித் ஏழுமலைன்னு சொல்லிட்டு கேபினெட் மினிஸ்டர் வந்து பண்ணி இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் இடங்களில் அம்பேத்கர் சிலையை நிறுவியவர் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான்.
சரி, சரி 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 சரி
ஆரம்ப காலத்துல வந்து பட்டியல் இனத்தினுடைய மக்களோடு இணைந்து செயல்பட்ட கட்சி தான்.
சரி
இடையில் நீங்கள் சொன்ன போல சில தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம், நடந்திருக்கலாம்.
சரி.
ஆனால் மீண்டும் பட்டியலின மனத்தை நாடி வரும்போது அதை ஏன் ஏற்க முடியும் மறுக்கிறீர்கள்?
அதுதான் சொல்றேன், நீங்க பண்ண கொடுமைகள் எங்களால கொஞ்சம் கூட மறக்க முடியலன்றேன். நான் உறங்குறதுக்கான ஒரு குடிசை தான் போட்டு வச்சுக்கிறேன். அந்த குடிசையை கொத்தி கொளுத்தி தான் நீங்க இடஒதுக்கீடு கேட்பீங்க. எங்களை அடிச்சு உதச்சி தான் நாங்கள் ஆண்ட சாதின்னு சொல்லுவீங்க. இப்போ நாங்களும் வந்து இணையணும்னு சொல்லும் போது நீங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டு பிறகு என்ன பண்ணுவோம்? எங்களுக்கு என்ன உத்தரவாதம் என்ன இருக்கு? உங்களை எப்படி நம்ப முடியும்? நீங்க ஒரு வார்த்தை இன்னைக்கு இப்படி ஒன்று பேசுவ, அடுத்த நிமிஷமே வேற ஒன்று பேசுவீங்க. எந்த காலத்தும் அதிமுக கூட கூட்டணியே இல்லைன்னு சொல்லுங்க. இந்த சூரியன், இந்த கடல், இந்த ஆகாயம், இந்த ஆகாயம் ஆகாயம் 10 வாட்டி சொன்னீங்க. இந்த கடல் கடல் அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் பார்த்தா அடுத்த ஒரு 2-3 நாள்ல கூட்டணி வச்சுக்கிங்க. உங்க பேச்சில முதல்ல நாணயம் இருக்கா? முதல்ல அந்த உழைக்கும் சமூகம், அந்த வன்னிய மக்கள் நம்புவார்களா? நான் நம்புறது ரெண்டாவது, அவங்களே நம்புவாங்களா?
சரி, இது ஒரு பக்கம். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, மாரி செல்வராஜ் அவருடைய இயக்கிய வாழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், திரைப்படம் வந்து பேசும் பொருளா இருக்கு.
ஓகே,
உங்களுக்கு தெரிஞ்ச அந்த கருத்துக்கள், அந்த படம் வந்து எப்படி வந்து பேசப்படும் அப்படின்னு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
அதாவது ஒரு தலைவர் அல்லது ஒரு அறிஞர், ஒரு எழுத்தாளர், ஒரு இசையமைப்பாளர், ஒரு திரைப்படத்துல தோன்றுகிற நாயகர்கள் ஒரு இடத்திற்கு மேலே வருகிற போது அவர்களுடைய சுய சரித்திரத்தை எழுதுவது என்பது சான்று. சிலர் எழுதாமல் இருக்கலாம். எழுதக்கூடியவர்கள், அது மீது தாக்கம் இருக்கக்கூடியவர்கள் எழுதுவார்கள். அவருடைய தாக்கம் என்னவா இருக்கிறது, என்ன கருப்பொருளை சொல்லுகிறது, யாரை எப்படி படம் பிடித்து காட்டியிருக்கிறது என்பது பார்த்த பிறகு கருத்து சொல்ல வேண்டிய இடத்துல தான் எல்லோரும் இருக்கிறோம். ஆனா படமே வரல, உன் கருத்தையே எனக்கு சொல்றேன்னு கேட்கிறாங்க. என் கருத்தை நான் சொல்றேன், உனக்கு அதுல மாறுபட்ட கருத்துன்னு தான் சொல்லுங்க.
இங்கே சகோதரர் மாரி செல்வராஜுக்காக நான் சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். அதாவது என்னன்னா, நான் பட்ட அனுபவத்தை, நான் பட்ட கொடுமையை நான் விலைக்கு சொல்லும் போது உனக்கு எதுக்கு வயிற்று வருதுன்னு கேட்குறேன். நான் சரவணா ஸ்டோர்ல வேலை பார்த்தேன்றார். நான் வந்து ஜல்லி கலந்த அந்த கட்டட வேலை செஞ்சேன்னு சொல்றார். நான் வந்து பெட்ரோல் பங்க்கில் வேலை செஞ்சேன்னு சொல்றார். நான் வாழை தோப்புல வேலை பார்த்துருக்குறேன், எனக்கு பசிக்கிறதுக்கு உணவு இல்லை, நான் இப்போ வாழைப்பழத்தை பிச்சு சாப்பிடுவேன்னு சொல்லியிருந்தார். நாங்கள் வந்து சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது அங்கே இருக்கிற முயல், ஆமை, இது மாதிரி ஒரு சின்ன பறவைகள் இதெல்லாம் அடித்து நாங்கள் சாப்பிடுவோம்னு சொன்னால் உடனே ஒருத்தன் கமாண்டில் போடுறான், நீங்கள் வேற எதில் சாப்பிடுவீங்க, உங்களுக்கு என்னடா இருக்குது அப்படின்றான். இங்கே வந்து ஒரு ஒரு மனிதனை ஒரு மனிதன் மரியாதை குறைவாய் பேசுகிறான் அப்படின்னு சொல்றாரு. உடனே என் எதிரில் எப்படி அவன் நிற்கிறானோ அதை பார்த்து தான் நான் மரியாதை கொடுக்குறான். நான் உங்க எதிரில் நான் உட்காந்துக்கிறேன், உங்க இஷ்டத்துக்கு ஏதாவது நினச்சிக்கிட்டீங்கன்னா ஏதாவது திட்டணும்னு ஏதாவது ஒன்று இருக்கா, இல்லை என் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று உங்களை நினச்சி நான் திட்ட வேண்டியது இருக்கா? இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லை பாருங்க. இந்த அடிப்படை புரிதல், ஒரு அடிப்படை புரிதலே இல்லாம வாழ்கிற மக்களாகவா 2024 இருக்கிறோம். எல்லாமே கணினி வயப்பட்டிருக்கிறோம், கையில் இருக்க உலக செய்தி உள்ளங்கையில் வைத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் கூட தனி மனிதன் ஒழுக்கமே சமுதாயத்தை சீர்படுத்தும். தனி மனிதனுடைய என்னுடைய ஒழுக்க நெறிகள் நான் கடைபிடிக்கணும். அவர் ஒழுக்கமாகிறார், இவர் ஒழுக்கமாகிறார், இவர் அதை பத்தி எனக்கு I don't care. நான் என்னவா இருக்கிறேன், செல்ஃப் கான்பிடென்ட் ஒன்று ஒன்றும் இல்லைல்ல. அது இல்லாம புத்தி சோசனை இல்லாம அடுத்தவனை குறைத்து மதிப்பிட்டு பேசுவதை வாடிக்கையாக வைத்திருப்பது, அது அவர்கள் தாய் வயிற்று தான் பால் குடித்தார்களா இல்லை வேறு ஏதாவது விலங்கு வயிற்றில் பால் குடித்தார்களா தெரியல.
இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞராக இருந்தாலும் சரி, நாம வந்து முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சியுடைய கனவு சொல்லலாம், தமிழகத்துல அது போல ஒரு அதிசயம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை, ஒரு தலித் முதலமைச்சர் ஆக முடியுமா?
தலித்துகள் முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அது எல்லோருடைய விருப்பமா மாறணும், அதுதான் ஜனநாயகம். அப்படி மாறணும்னு சொன்னா இங்கே ஜனநாயகம் செத்து கிடக்கிறது அப்படின்னு தான் பொருளாகும். விடுதலை சிறுத்தைகள் எந்த இடத்திலும் நாங்கள் முதலமைச்சர் ஆகுவோம் என்று தொடக்க காலத்திலிருந்து நாங்கள் சொல்லியதில்லை. எங்கள் தலைவர் அப்படி பேசியதும் இல்லை. தாழ்த்தப்பட்ட மக்கள், குறிப்பாக பட்டியல் சமூகத்து மக்களுக்கு விழிப்புணர்வு தேவை. அந்த விழிப்புணர்வு பெற்ற பிறகு அரசியல் அதிகாரத்தை எளிதாக கையாள முடியும் என்பதுதான் என்னுடைய கான்செப்ட், என்னுடைய கொள்கை கோட்பாடாக இருக்கு. கண்டிப்பாக அப்படி ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். இதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு அப்படி ஒரு சிந்தனைக்கு மாறுபட்டு வருமானால் காந்தி அவர்கள் வந்து இரவுல வந்து ஒரு பெண்ணு தனியாக போனால் அவ எந்த வித பாதிப்பு இல்லாத எப்போது வீட்டுக்கு திருப்பி வரல, அப்போது சுதந்திரம் கிடைத்தது, முழுமையான சுதந்திரம் கிடைத்ததாக நான் நினைக்கிறேன் என்று சொன்னதைப் போல தமிழ்நாட்டில் அப்படி ஒரு மாற்றம் தலித் மக்கள் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் முதலமைச்சராக வருவார்களானால் இந்த மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்பது சான்றாகும். மக்கள்கிட்ட தான் இருக்கு. மக்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கிறது தான் இங்க இருக்கிற சான்று. அந்த மக்களுடைய நிலைப்பாடு இப்போ நான் தொடக்கமாக இடையில சொன்னது போல இந்த 2024 நம்ம உலகத்தையே கையில் வைத்து கொண்டு இருக்கும் போதே சாதியும் மிகப்பெரிய அளவுல தாண்டவம் ஆடிக்கொண்டு இருக்கிற நிலையில் இது எல்லாம் சாத்தியமா என்பதுதான் இங்க இருக்கிற ஒரு பெரிய பின்னடைவா இருக்கு.
ஏன் அதுக்கு வந்து பாஜகவுடைய கட்சி வந்து எடுத்துக்கலாம். கொள்கை ரீதியான கூட அவங்க வந்து வேறுபாடு இருந்தாலும் இந்துத்துவாக நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த பாஜக இரண்டு மாநிலத்துல வந்து ஒரு என்ன சொல்ல பழங்குடி மக்கள் சார்ந்த அவர்களும் முதலமைச்சரை அழகு பார்த்திருக்காங்க. பல அமைச்சர்கள் மத்திய அமைச்சரா வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து இவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நீங்க ஏன் அவங்கள வெறுக்கிறீங்க?
இல்ல இல்ல இப்போ இல்ல இல்ல அதாவது நாங்க வெறுக்கலக்க, அதாவது நான் இப்போ
அம்பேத்கர் கனவை வந்து உண்மையா நிறைவேற்று வந்து பாஜக சார்ந்தவர்கள் தான் கூட நம்ம எடுத்துக்கலாம் இல்ல?
சமீபத்துல ஒரு தனியார்
ஏன் திராவிட மாடல்ன்ற திராவிட கட்சிகள் ஆண்டக்கூடிய இந்த தமிழகத்துல ஏன் ஒரு தலித்துக்கு வந்து ஒரே ஒரு மந்திரி மட்டும் தராங்க? ஆதி திராவிட நலத்துறைக்கு மட்டும்தான் உங்களுக்கு தெரியுதா?
நீங்க வந்து இந்த கேள்வியை மாண்புமிகு முதலமைச்சரை பார்த்து கேட்க வேண்டும்.
நான் முதலமைச்சர் நான் சொன்னது வந்து என்னன்னா, திராவிட
இல்ல இல்ல அவர் தான் கேட்கலாம். இல்லைங்க, அதாவது இல்ல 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 பாருங்க, நான் இல்ல அதுதான் சொல்றேன்.
கட்சிகள் தமிழகத்தை ஆண்டக்கூடிய திராவிட கட்சிகள் ஆதி திராவிட நலத்துறை என்பதுக்கு மட்டும்தான் ஒரு அமைச்சரா?
நீங்க போயிட்டு நல்ல கேள்வி, இந்த கேள்வி நான் நல்ல கேள்வி, நல்ல நல்ல கேள்வி, உங்களை நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
அந்த ஒரு அமைச்சரா இருக்கும் முதலமைச்சரா எப்படி ஆக்குவாங்க?
இந்த கேள்வியை நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமும் மாண்புமிகு முதலமைச்சரிடமும் கேட்டால் இன்னும் மகிழ்ச்சி அடைவோம். ஆனால் எங்க தலைவர் வந்து
கூட்டணியில் இருக்கக்கூடிய உங்க தலைவர் போய் கேட்க மாட்டாரு, அதை பத்தி வந்து வலியுறுத்த மாட்டாரு.
இல்ல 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 நான் என்ன சொல்றேன்,
பத்திரிகையாளர் வலியுறுத்த அவங்க செஞ்சிடுவாங்க.
ஏங்க எது தேவையில்லாத கேள்வியிலே கேட்கறதுக்கு தேவையான கேள்வி கேளுங்க.
கூட்டணி நீங்க தானே இல்ல இது இல்ல, இது கேட்கலாம் இல்ல, இது கோரிக்கை வைக்கலாம் இல்ல, நீங்க தானே கூட்டணியில இருக்கீங்க.
அதுதான் நீங்க கேளுங்கன்ற, நீங்க கேளுங்கன்ற. இல்ல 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 அதாவது எனக்கு வந்து சுயநலம்னு சொல்லுவாங்க, பொது நலத்தோட கேளுங்க. நான் கேட்டேன்னா எனக்கு சுயநலம்னு சொல்லுவாங்க. இவருக்கு முதலமைச்சர் ஆசை வந்துச்சு சுயநலம், இவங்க என்ன 4 எம்எல்ஏ வச்சுக்கின்னு இந்த நாட்டை ஆளுன்றாங்க, சுயநலம் அப்படின்னு சொல்லுவீங்க. நல்ல கேள்வி கேட்டுருக்கீங்க. அந்த கேள்வியை அவரை போய் பார்த்து கேளுங்க. கேட்டீங்கன்னா அவர் என்ன விடை சொல்றாருன்னு சொல்லுங்க, அதன் பிறகு நம்ம அதுக்கு விடை சொல்லுவோம். ஒண்ணு. செகண்ட், இங்க வந்து பாஜக தராங்க, பிற மாநிலங்களில் தலித்துகள் வந்து முதலமைச்சராக இருக்கிறாங்க. அந்தந்த கட்சியை சார்ந்தவர்கள் இருப்பாங்க தவிர தன்னிச்சையா விடுதலை சிறுத்தைகள் போல இயங்குகிற கட்சிகள் வந்து எந்த மாநிலத்துக்கும் முதலமைச்சரான ஒரே ஒரு மாநிலத்தை தவிர உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி அம்மையாரம் வந்து கிட்டத்தட்ட 4 முறை முதலமைச்சராக வந்திருக்கிறாங்க. அந்த 4 முறை முதலமைச்சராக வந்ததன் விளைவாக இன்றைக்கு அவர்களை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று எல்லோரும் ஒன்றிணைந்து இன்றைக்கு அந்த அம்மையாரை எப்படியெல்லாம் வழிப்பறி கொள்ளை நடப்பதை போல அவர்கள் மிரட்டி எப்படியெல்லாம் ஆளுகிறார்கள் ஆட்சியாளர்கள் துண்டு துண்டா உடைச்சி வச்சுக்கிறாங்க. சுக்குநூறா இன்னைக்கு பிஎஸ்பி அப்படி ஒரு கட்சி இல்லாத உருவமே இல்லாத அளவுக்கு உடைத்து நொறுக்குகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டு இன்றைக்கு அவர்களும் நிலை குலைந்து அவருடைய தங்கை மகனை வந்து இன்னைக்கு வந்து அந்த கட்சிக்கு தலைவராக வந்து பொறுப்பேற்க வச்சிருக்கிறாங்க. இதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய நிலைப்பாடு. ஒருவர் அங்கீகரிப்பது போல அங்கீகரித்து காலம் வருவது. இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். நாங்கள் இந்துத்துவாவை ஒரு நொடி பொழுதில் என் பேனா முன்னால் குத்தி கிழித்து விடுவேன், ஆனால் என் அருகில் இருக்கிற துரோகிகள் பக்கத்தில் இருப்பதனால் அப்படி ஒரு நிலைப்பாட்டுக்கு என்னால் போக முடியவில்லை சொன்னார். அதான் இங்கே துரோகிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். யார் சரியானவர்கள் யார் சரியில்லாதவர்கள், நம் பக்கத்தில் இருப்பவர்கள் துரோகியா நல்லவரா கெட்டவரா என்று யாரையும் தீர்மானிக்க முடியாது. ஆனால் மாற்றம் ஒன்றே ஒரு மிகப்பெரிய நிலையானது. அந்த மாற்றத்தை மக்கள் விரும்பாத வரையில் இங்க தமிழ்நாட்டில் இந்த அண்ணா திமுக திமுக என்ற இரண்டு கட்சிகளுக்கும் மாற்றத்தை விரும்பாத வரை, மக்கள் விரும்பாத வரையில் இங்க மாற்றம் நிகழ்வதற்கு வாய்ப்பே இல்லை.
நிச்சயமா எல்லோருடைய கனவு மட்டுமல்ல, எதிர்காலத்தினுடைய இப்படிப்பட்ட ஒரு அதிசயம் தமிழகத்தில் நடந்தால் எல்லோரும் வரவேற்பார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். அம்பேத்கருடைய கனவு நினைவாக்க வாழ்த்துக்கள்.
நன்றி.